அக்ஷயம், அபரிதமான செல்வ ஈர்ப்பு. DrSTAR Anand ராமின் பணவளக்கலையின் ஆனந்த ரகசியம். ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்த 2 நாள் பயிலரங்கம். செல்வத்தை பெருக்க ஆனந்தமாய் வாழ ஆனந்த ரகசியம்.
இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒரே மாதிரியான தொழிலை அவர்கள் செய்தார்கள். ஒருவரின் வாழ்க்கையில் பெரும் மாற்றம், ஆனந்தம், செல்வமும் வந்து நிறைகின்றது. ஒருவரின் வாழ்க்கையில் வறுமையும் கடனும் தொழில் பிரச்சனையும் குடும்ப பிரச்சனையும் ஏற்படுகின்றது. இதற்கு காரணம் என்ன?
உங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகளை உடைத்து வெற்றி பெற ஆனந்த ரகசியம். செல்வ வளத்தை பெருக்கும் தாந்திரீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள ஆனந்த ரகசியம். சித்தர் வழிபாட்டின் மூலம் சிக்கல்களை தவிர்க்கும் ரகசியங்களை தெரிந்து கொள்ள ஆனந்த ரகசியம். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட ஆனந்த ரகசியம்.
உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரித்து வாழ்வின் மாற்றத்திற்கான பயிற்சி வகுப்பு.
மார்ச் 4, 5 ஊட்டியில் ஆனந்த ரகசியம் தெரிந்து கொள்ள வாருங்கள். மேலும் தொடர்புக்கு 98946 24425, 97900 44225.